என்ன காதில் ஹெட்செட் போட்டுட்டீங்களா? வாங்க என்னோட சேர்ந்து ஜீவநாடி அனுபவத்துக்கு போகலாம். நிறைய விஷயங்களை இன்றைக்கி உங்க கூட பேச வந்திருக்கேன். இந்த 2 நாள் நான் கோவிலுக்கு போன அந்த அனுபவமே மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய மாற்றத்தை எனக்கு கொடுத்தது. அந்த 3வது நாள்னு சொல்கிறது என் வாழ்க்கையில் ஆச்சரியத்தை கொடுத்தது. 4வது நாள் சொல்லக்கூடிய விஷயத்தை நோக்கி தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். இந்த இரவு நேரம் ரொம்ப அமைதியாக உங்கள் காதுகளில் என்னுடைய குரல் கேட்டுக்கிட்டு இருக்கு, அதை நான் நம்புகிறேன். சரி, ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். எப்பயுமே எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். அற்புத மகானும் சித்தர்களும் இருக்காங்க. எப்பயுமே எந்த விஷயத்துக்கும் கலங்காதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம். 4வது நாள், அந்த 4வது நாள் பொழுது என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை எனக்கு இன்றைக்கி என்ன நடக்க போகுது, இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறதே எனக்கு அப்படியே ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தையே கொடுத்துக்கிட்டே இருந்தது. வழக்கம் போல் நடக்க ஆரம்பித்தேன். நடந்து போய்கிட்டே இருந்தேன். நடந்து போய்கிட்டே இருக்கும்போது நம்ம ஊமை ஜோதிடரை நான் சந்தித்தேன். அவர் கூட அந்த ஸ்ரீவள்ளி அன்னபூர்ணாவில் உட்காந்து அவருக்கு ஒரு வடை காஃபி வாங்கி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு அவரையே பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவர் என்னை முகம் கொடுத்து கூட பார்க்கவே இல்லை. அவர் திடீர்னு ஒரு பேப்பரை நீட்டினார். அந்த பேப்பரில் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகத்துடைய பேர் எழுதியிருக்கு. நான் பார்த்துட்டு என்ன சனின்னு எழுதுறாரு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு எனக்குள்ள மனதுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே தான் இருக்குது. என்னடா இது, நம்ம ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்கு வேற வந்து போகணுமாச்சே, நேரமாயிடுச்சே, இவரையும் கூட்டிகிட்டு போயிடலாமா, இல்லை எப்படி நம்ம இந்த மாதிரி போகிறோம்னு சொல்லலாமா அப்படின்ட்டு நான் பேப்பரில் இந்த மாதிரி நான் 48 நாளைக்கு கோயிலுக்கு போகணும்னு முடிவு செஞ்சுருக்கேன் ஐயா, இந்த மாதிரி 3 நாள் முடிஞ்சது, 4ஆம் நாள் நான் போக போகிறேன், வாங்க என் கூட கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நான் பேப்பரில் எழுதி அவர்கிட்ட காமிக்கிறேன். அவர் பார்த்துட்டு ரிட்டன் கீழே எழுதுறாரு, உனக்கு இன்னைக்கு காசு வரும், இன்னைக்கு உனக்கு காசு வரும் அப்படின்னு எழுதுறாருங்க. எந்த முகாந்திரமே இல்லை, காசு வரும்னு சொல்லக்கூடிய எந்த முகாந்திரமே இல்லை. நான் யாரையும் சந்திக்க போகிறதில்ல, எனக்கு வந்து காசு யாரும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அந்த சூழலில், ஆனால் காசு வருன்றாரு. என்னடா இது அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டார். நான் பில்லை பே பண்ணிவிட்டு அப்படியே நடந்து அந்த வடகோவை மேம்பாலத்துக்கு கீழே அந்த ஒரு சவுண்டு, என்ன சொல்கிறதுனா அந்த வாகனங்கள் சர்ற புர்ரு சர்ற புர்ரு சர்ற புர்ருன்னு போகக்கூடிய அந்த சவுண்டு கடந்து நான் அப்படியே மெதுவாக நடந்து போய்கிட்டே இருந்தேன். ஏன்னா வண்டி நம்ம மேலே அது இடிச்சிடக்கூடாதுன்ட்டு ஆப்போசிட்டாக கடந்து போய்கிட்டு இருக்கேன். போய்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக இந்த சிந்தாமணின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டுறவு பேங்க் ஒன்று இருக்குங்க. அந்த பேங்க்குக்கு ஆப்போசிட்டில் ஹெச்பி பெட்ரோல் பங்க்குன்னு நினைக்கிறேன். ஹெச்பி பெட்ரோல் பங்க்கா அது இந்தியன் பெட்ரோல் பங்கான்னு தெரியல, ரெண்டில் ஏதோ ஒரு பெட்ரோல் பங்க். அங்கே வந்து பாரத் இருக்கும், இது இந்தியனா ஹெச்பியான்னு தெரில. அந்த பெட்ரோல் பங்கை தாண்டி போய்கிட்டு இருக்கேன். அந்த ரெண்டு பெட்ரோல் பங்குக்கு நடுவில் ஒரு பில்டிங் ஒன்று இருக்குங்க. ரெண்டு பெட்ரோல் பங்குக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு பில்டிங் இருந்தது. அப்போது கரெக்டாக அந்த பில்டிங் கிராஸ் பண்ணுறேன், எங்கேயோ இருந்து ஒரு நோட்டு பறந்து வந்ததுங்க. ஏதோ ஒன்று பறந்து வந்து என் மாதிரி உளுந்த மாதிரி இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்தா 500 ரூபாய். எனக்கு அவர் சொன்ன டைமிங்க்கும் பணம் வந்ததுக்கும் வெறும் 5 நிமிஷம் தான் வித்தியாசம். எப்படி? எனக்கு ஒரே ஆச்சரியமோ ஒரு ஆச்சரியம். யாரு பணம் தெரியலையே, பாவமே மிஸ் பண்ணிட்டாங்களே, எவ்வளோ வருத்தப்படுவாங்க. நம்மளே ஒரு பணத்தை தொலைச்சா எவ்வளோ வருத்தப்படுவோம். யாராவது கேட்பாங்க கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் நிற்கிறேன். இதை தூக்கி போட்டாலும் வந்து ஏதாவது ஒன்று யாராவது குடிக்காரங்களோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்னென்னு கொடுக்குறது, யார்கிட்ட கொடுக்குறது? சரி பகவானை தான் 10 நிமிஷம் நின்று பார்த்தா யாரும் ஒன்றும் தெரில. சரி பகவானை போய் பார்க்க தானே போகிறோம், அட்லீஸ்ட் பகவானோட கோயிலை உண்டியிலாவது போட்டுறோம். பகவானே நான் உண்டியில் அந்த மனசில் நினைக்கிறேன், பகவானே உண்டியில் நான் போட்டுறேன், நீ அவருக்கு பணம் ஏதாவது வகையில் தொலைஞ்சவங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு மனசில் நினச்சிட்டே அந்த பணத்தை தூக்கி பாக்கெட்டில் வச்சுட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக நடந்து வந்துக்கிட்டே இருக்கேன். அப்போ நான் மனசுக்குள்ளே வேண்டுறேங்க, ஆண்டவா யாரும் என்கிட்ட பிக்ஷை கேட்டுறக்கூடாது, இந்த 500 ரூபா தவிர மற்ற என்கிட்ட பெரிய காசு எதுவும் இல்லை, வெறும் சில்லற காசாக இருக்குது. வெறும் சில்லற காசு எனக்கு வந்து தானம் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. யாராவது கேட்டால் இதை கொடுக்க வேண்டிய சூழல் வந்துடும். எனக்கு தர்மம் யாரோ பணத்தை தூக்கிட்டு நான் யாரோ பணத்தை எடுத்து நான் வந்து தானம் பண்ணுற மாதிரி ஆகிடும். இறைவா தயவு செய்து எனக்கு இந்த மாதிரி தர்ம சங்கடத்தை கொடுத்துறாத அப்படின்னு நான் மனதுக்குள்ளே வேண்டிகிட்டே வந்த நண்பர்களே. கடவுளுக்கு உடனே காது கேட்டுருச்சுங்க. கடவுளுக்கு உடனே காது கேட்டுருச்சு. கடவுளுக்கு கேட்டுச்சா இல்லை சனி பகவானுக்கு கேட்டுச்சான்னு தெரில. ஒருத்தர் கால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை கால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகி அப்படியே சீ ஒழுகுதுங்க. அவர் எனக்கு ஆப்போசிட்டில் வந்து தம்பி அப்படின்னு கையேந்துறாரு. நான் என்னுடைய மனசு என்னுடைய சொல்லு ஒரு சனம் கூட யோசிக்கலைங்க. எங்கிருந்தா எனக்கு அந்த வார்த்தை வந்ததுன்னு தெரில. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டேன்.
எனக்கு இந்த மாதிரி பக்கத்தில் தான் கொக்கரக்கோ நிறைய பேர் சாப்பிட்றாங்க, எனக்கு அந்த பிரியாணி ஒன்று வாங்கி தரியா அப்படின்னு கேட்குறாரு. காசெல்லாம் வேணாம், எனக்கு பிரியாணி மட்டும் வாங்கி கூட, காலையில நின்றுட்டுருக்கேன் தம்பி. என்கிட்ட அப்படியே கண்ணை அப்படியே கலங்குறாருங்க. அப்படியே அந்த அவரோட அந்த வார்த்தை என்ன அப்படியே என்னடா இது, சரி ஆபத்துக்கு தப்பு இல்லை, சரி அந்த 500 ரூபாய் எடுத்துட்டு அந்த பிரியாணி அந்த கொக்கரக்கோன்னு சொல்லக்கூடிய பகுதி இன்னைக்கு இருக்கும், அதுக்குள்ளே போகிறேன். போயிட்டு அந்த 500 ரூபாய் கொண்டு போய் கொடுத்து ஒரு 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 சிக்கன் பிரியாணி ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஒரு 170யோ 160யோ என்னமோ பில் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்து அவர் அந்த அந்த சிக்னல் கிட்ட நிற்கிறாரு. நான் அவ்வளோ தூரம் நடந்து போய் அவர்கிட்ட கொடுக்குறேன். அவர் அந்த பிரியாணி பார்த்தோன்னே அவர் மனதுக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷம் வந்ததுங்க. ஒரு பிரியாணி பார்த்த உடனே மனதுக்குள்ள ஒரு சந்தோஷம். அவர் உடனே என்னுடைய தலைமையில கை வைக்கிறாரு. அந்த அவருடைய சீயெல்லாம் ஒழுகுது, என் தலைமையிலே ஒழுகுது. நான்லாம் கவலைப்படவே இல்லை. இதில் என்ன இருக்குது, அது அது என்ன என்ன பண்ண போகுது. அவர் தம்பி தம்பி சாரிப்பா, ஏதோ உணர்ச்சி சுத்தம் தொட்டுட்டேன், நீ போய் கை கழுவிக்கோ. தேவையே இல்லைங்க, மனசு சுத்தமாக இருந்தால் போதும், எதுவும் நடக்காது. உங்ககிட்ட இருக்கிற இன்ஃபெக்ஷன் எனக்கு வந்துடா அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியோட மீறி காசை அந்த காசு வந்து சின்ன சின்ன ஒரு 10-20 ரூபா கொடுக்க முயற்சி பண்ண அவர் வாங்கலைங்க. அதுக்கப்புறம் பேலன்ஸ் காசு இருக்குது, அந்த 500 பேலன்ஸ் காசு இருக்குது. போய் வாசலில் போய் அந்த ஜலகண்டேஸ்வரர் வாசலில் போய் உட்காந்துட்டு பகவானை பார்த்துட்டு, பகவானே நீ என்ன அற்புதத்தை நிகழ்த்த, என்ன எனக்கு என்னன்னே புரியல. அவரை பார்த்த வடிவேலையா பார்த்தேன் பணம் வரும்னாரு, நான் வந்து நடந்து வரும்போது பணம் வந்தது, அதை எடுத்து வரும்போது பிரியாணி. அப்போ இவருக்கு பசிக்கும்னு சொல்றதுக்காக நீ பணம் கொடுத்தியா அப்படின்னு பகவான் கிட்ட கேட்குறேன். என்ன ஈஸ்வரா உன் லீலைகள் இப்படி ஒரு லீலைகளா இருக்கே ஈஸ்வரா அப்படின்னு அவரை பார்த்து என்னுடைய கண்கள்லேருந்து ரெண்டு சொட்டு தண்ணீரா அப்படியே மல்க வருது. என்னால் அந்த ஒரு எமோஷ்னலாகவே ஆகிட்டேன் நான். இது என்ன? அப்போ ஒரு ஓரமாக உட்காந்து அற்புத மகானை நினைத்து தவம் பண்ணுறேன், அப்போ கண்ணை மூடி மெடிடேஷன் பண்ணுறேன். அவர் சிரிக்கிற மாதிரியான ஒரு காட்சிகள் எனக்கு வருது. அப்போ நீயும் சிரிக்கிறியா? ஏங்கய்யா நீங்களும் என்னை பார்த்து சிரிக்கிறீங்களா, என்னங்கய்யா அப்படின்னு. என்ன இந்த 48 நாள்ல எனக்கு என்ன அனுபவத்தை நீங்க கொடுக்க போறீங்க? ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமாகவே இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது கோயில் திறந்துருச்சு. நான் சொன்னேன், நான் அந்த சாமி ஆரத்தி காட்டுறாரு இல்லைங்களா, அந்த பூஜாகிட்ட சொன்னேன், ஐயா இன்னைக்கு நான் காசு கொண்டு வரல, அர்ச்சனை நீங்கள் எப்பயும் போல பண்ணுங்க, நாளைக்கு கொடுக்குறேன். அதெல்லாம் ஒன்றும் இந்த ரெகுலராக ஆகிட்டோம் இல்லையா, அந்த தினமும் கொடுத்துருவான்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை, நம்மளும் ஏமாற்ற மாட்டோம் இல்லையா. அடுத்தவங்களுடைய காசை எடுத்து நம்ம ஏன் நம்ம பேருக்கு அர்ச்சனை பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படின்னு வச்சுட்டேன். சாமி கும்பிட்டு அங்கே உட்கார்ந்தோடனே ஏதோ ரயில் ஓடுற மாதிரி ஒரு சத்தம் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு நண்பர்களே.
ட்ரெயின் ஓடுறமா கட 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 அப்படியே ஓடுற மாதிரி உடம்பெல்லாம் அதிர்ற மாதிரி இருக்கு. கண்ணை முழிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் நேரமாயிடுச்சு, கிளம்பலான்னு கிளம்புறேன். கிளம்பிட்டு கொஞ்சம் பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு, ஆஹா பேலன்ஸ் காசு உண்டியில் போகணும் இருந்தோமே, கொண்டு வந்துட்டோமே, என்னடா இது, எனக்கு ஒன்றுமே புரியலையே ஆண்டவா. திரும்ப போனால் கோயில் மூடியிருப்பான். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 2 hours அங்கே அன்னைக்கு நான் இருந்தேன். அந்த 4th டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நான் வந்து ஒரு 2 hours பக்கம் இருந்திருப்பேன். நல்லா ஞாபகம் இருக்குது. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷாக்கு, ஒரு மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, என்னடா இது அப்படின்ட்டு. அப்போ கூட அந்த பெட்ரோல் பங்க்ல நின்று நான் பார்க்குறேன், அந்த பெட்ரோல் பங்க்ல நின்று பார்க்குறேன், யாராவது காசு தொலைவிட்டு இருக்காங்க. நான் கேட்டேன், யாராவது காசு மிஸ் பண்ண நீங்கள் யாராவது கேள்விப்பட்டீங்களான்னு. ஏன் நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு பக்கத்தில் இருக்குன்னு கேட்டாங்க. இல்லைங்க, நான் கேள்விப்பட்டேன். அப்பெல்லாம் விசாரிச்சேன் நான் அங்கே இருக்கிறவங்கள. அப்படி யாராவது கேட்டிருந்தா அவங்க ஃபோன் நம்பர் கிடச்சிருந்தா நான் திரும்ப பணம், நான் அந்த பிரியாணி காசு போட்டு 500 ரூபாவை அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருப்பேன் இல்லையா தொலைச்சவங்களுக்கு அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் வந்து ஒரு செய்தி எனக்கு கிடைக்கல. நான் அப்படியே கடந்து வீட்டுக்கு போகிறேன். இன்னைக்கு இந்த 4வது நாள் இந்த அனுபவம் என்னடா சொல்ல வருது அப்படின்னு உட்காந்துக்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். எங்கள் வீட்டு டைகர் பைரவரும் பக்கத்தில் உட்காந்துருக்கார். அவரும் என்னை சுற்றி சுற்றி வந்து மோப்பம் பிடிச்சிக்கிட்டே இருக்கார். அந்த பிரியாணியோட ஸ்மெல்லு எங்கள் மேலே இருக்கனால மோப்பம் பிடிக்கிறாரா, இல்லை என்ன ஸ்மெல்லுக்காக வந்து பிடிக்கிறாரு அப்படின்னு சுற்றி சுற்றி வராரு பைரவர். என்ன பைரவர் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குற பைரவனால உணர்வுகளை நல்லா பகிர்ந்துக்கும். நம்மள மாதிரி பேச சக்தி ஜீவராசிகள் இருந்தால் நம்மளே என்னன்னு கேட்டுரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு அப்படியே 2 தோசை எடுத்து வாயில போட்டுட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்குங்க. நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். திடீர்னு எங்கள் வீட்டு பைரவர் பயங்கரமாக சத்தம் போடுதுங்க. பயங்கரமான ஒரு சத்தம். அப்படி ஒரு சத்தத்தை நான் கேட்டதே இல்லை. வெளியே போய் பார்க்குறேன், ஒருத்தர் அந்த குப்பை நம்மளுடைய ஃபஸ்ட்டு செகண்ட் எபிசோடில் சொல்லிட்டு பாருங்க, அந்த குப்பாளிட்டு இருந்த ஒரு பெரியவர், அவரை மாதிரியே ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காருங்க. அவரை பார்த்து அப்படி வல்லு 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 வல்லுன்ட்டு அப்படியே பைரவர் அப்படி குலைக்கிறாரு. நான் சொன்னேன், போடா ஏன்னா போடா போடான்னு சொல்கிறேன். பைரவர் போக மாட்டார், உள்ள தள்ளி கதவை சாத்திட்டு இருக்காங்க. ஒருவேளை அவரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள மனசுக்குள்ள சாப்பிட்ற தோசை கூட பாதியா பாதியை தள்ளி வச்சுட்டு நான் வேக வேகமாக வேகமாக பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுட்டு செருப்பை போட்டு அப்படியே குடு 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 குடுன்னு ஓடுறேன்.
ஓடுவேனே கதவை பாதியை திறந்து வச்சுட்டு வந்துட்ட போல் இருக்குங்க. பைரவர் என் கூடயே வருது. எங்கள் வீட்டு பைரவர் என் கூடயே வெளியே வராரு. அந்த பைரவர் அப்படியே வருது. நான் ஓடுறதை பார்த்து நான் அவனை அந்த மன்னிக்கணும், நான் வந்து அவரை துரத்திட்டு போகிறேன், அந்த மாதிரி அந்த சாக்கு எடுத்துகிட்டு போகிறேன் துரத்திட்டு போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு அவரை துரத்துது. அந்த இரவு ரொம்ப கலகலப்பாகவும் ரொம்ப ஆச்சரியத்தோடவும் எனக்கு அன்னைக்கு போச்சு. அந்த பேலன்ஸ் காசை அடுத்த நாள் நான் கொண்டு போய் உண்டியில் போட்டேனா இல்லை அதை என்ன பண்ணுச்சுன்னு சொல்கிறத அடுத்த எபிசோடில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம். என்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்த அற்புத மகானுக்கு உங்களுக்கெல்லாம் எத்தனை வாட்டி கூட நன்றி சொல்லலாங்க. வாழ்க்கையில் எல்லா நேரங்களுமே நம்மளுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும் தான் நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் எந்த குறையும் இந்த பிரபஞ்சமும் நான் கும்பிடக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயாவும் என்னோட இஷ்ட தெய்வமான பட்டீஸ்வரனும் உங்களுக்கு எந்த குறையும் எப்போதும் வைக்கக்கூடாது. நேற்று வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி விபூதி பற்றியான விபூதி குழு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அங்கே லிங்க் இருக்குது, அதை வந்து அதுக்குள்ளே வாங்க, உங்களுக்கு விபூதிகள் அனுப்பி வைப்பாங்க. யாருக்காவது பணம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்களே ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோம். குரியர் சார்ஜ் கூட கொடுக்க முடியாத நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யறதுக்கு நிறைய உள்ளங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி போட்டு விடுங்க குருஜி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக செய்யலாம். பணம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் Aathmaprakash கிட்ட பணமெல்லாம் எதிர்பார்க்கவே வேண்டிய அவசியம் இல்லை. தயவுசெய்து வந்து உங்களுடைய அட்ரஸுகளை எனக்கு தயவுசெய்து வந்து அந்த குழுவில் போடுங்க, நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அந்த திருநீர் நீங்கள் தினமும் நெற்றியில் வச்சுட்டு வரும்போது நிறைய மாற்றங்கள் நடக்குங்க, நிறைய மாற்றங்கள் நடக்கணும். இன்னைக்கு இந்த எபிசோடில் நான் எப்பயுமே நான் பேசின இந்த 4 வீடியோலும் சில குறியீடுகள் நான் வச்சுருக்கேன். முடிஞ்சால் அதை கண்டுபிடித்து கமெண்ட்ல போடுங்க. வடிவேல் ஐயாவை நான் ஏன் பார்த்தேன், அவர் பிரியாணி நான் ஏன் வாங்கி கொடுத்தேன், ஏன் பேலன்ஸ் காசு நான் போடாமல் வந்தேன், இது 3 சம்பவமே என் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்தது. சரி, நாளைக்கு என்ன அந்த ஜலகண்டேஸ்வரர் என்ன அற்புதம் செய்ய போகிறாரு, ஜீவநாடியில் இன்னும் எனக்கு அந்த நாடி தேடலில் எனக்கு எந்தெந்த வகையில் அனுபவங்கள்லாம் ஏற்பட்டதுன்ட்டு அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த இரவு நேரத்தில் உங்கள் கூட நானும் இருந்து சந்தோஷப்பட்டேன். நன்றி, வணக்கம். இந்த இரவு உங்களுக்கு அற்புதமாக இருக்கட்டும்.